அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 527 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 584 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 584 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 307 768. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 768 நோட் பண்ணிக்கிறோம். 768. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 630. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 630 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 630 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 332 0 10. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 10 நோட் பண்ணிக்கிறோம். 0 10 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 500. 0 பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 500 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 500 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 263 500. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. அடுத்து பார்த்தீங்கன்னா 229 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 829 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 436 883. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 883 நோட் பண்ணிக்கிறோம். 883. அடுத்தது 402 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 402 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 211 854. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 854 நோட் பண்ணிக்கிறோம். 854. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 832. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 832 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 438 464. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 464 நோட் பண்ணிக்கிறோம். 464. அடுத்து பார்த்தீங்கன்னா 503 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 503 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 265 0 81. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 81 நோட் பண்ணிக்கிறோம். 0 81. அடுத்து பார்த்தீங்கன்னா 453 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 453 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 238 731. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 731 நோட் பண்ணிக்கிறோம். 731. 7 3 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 370. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், ஏழாம் நம்பர் சி பி போலியும் பாஸ் இருக்குது. 370 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 370 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 194 990. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 990 நோட் பண்ணிக்கிறோம். 990. அடுத்தது 543 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 543 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 286 168 1. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 161 நோட் பண்ணிக்கிறோம். 161. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 190. ஒன்றாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. 190 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 190 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 100 130. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 130 நோட் பண்ணிக்கிறோம். 130. அடுத்து பார்த்தீங்கன்னா 769 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 527 கால்குலேட் பண்ணோம்னா 405 263. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 263 நோட் பண்ணிக்கிறோம்.
263. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 846. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 846 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 846 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணோம்னா 445 842. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 842 நோட் பண்ணிக்கிறோம். 842. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 744. நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 744 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 744 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணோம்னா 392 088. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 088 நோட் பண்ணிக்கிறோம். 088. அடுத்தது 954 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணோம்னா 502 758. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 758 நோட் பண்ணிக்கிறோம். 758. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 048. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 048 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 048 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணோம்னா 252 96. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. அடுத்து பார்த்தீங்கன்னா 733 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 733 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணோம்னா 386 291. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 291 நோட் பண்ணிக்கிறோம். 291. 2 1 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 122. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏபிசி ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. 122 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 122 பெருக்கள் 527 கால்குலேட் பண்ணோம்னா 642 94. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 30/11/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 1/12/2025 இதோட ட்ரா நம்பர், அதாவது bhagyathara BT 31 இப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போனது எத்தனை நாளாச்சு அப்படின்னு பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போனது இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போனது 22 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 8 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போனது 38 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்தது ரெண்டாம் நம்பர் பி போல இன்னைக்கு வினிங் கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போல இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி வந்து 1 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி வந்து 1 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு மாதம் 14, நாலாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி வந்து 3 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, அஞ்சு ஆச்சு மாதம் 14, அஞ்சாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 28 நாள் ஆச்சு, ஒரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் ஏ வந்து 5 ஆச்சு, மாதம் 14 ஆச்சு, ஆறாம் பி வந்து 6 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி வந்து 5 ஆச்சு, ஏழாம் ஏ வந்து 1 ஆச்சு, ஏழாம் பி வந்து 8 ஆச்சு, ஏழாம் பி வந்து சி வந்து 17 ஆச்சு, மாதம் 14 தாண்டி போயிருக்குது. ஒரு 13 ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் ஏ வந்து 5 ஆச்சு, எட்டாம் பி வந்து 16 ஆச்சு, மாதம் 14 ஆச்சு, எட்டாம் பார்த்தீங்கன்னா சி வந்து 2 ஆச்சு, ஒன்பதாம் ஏ வந்து 3 ஆச்சு, ஒன்பதாம் பி வந்து 7 நாள் ஆச்சு. அடுத்து 9 பார்த்தீங்கன்னா சி போர்டில் 6 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் 10 நாள் ஆச்சு. 5 ஆச்சு மாதம் 14. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் 7 நாள் ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 1ஆம் நம்பர், பி போர்டில் 2ஆம் நம்பர், சி போர்டில் 2ஆம் நம்பர். அதாவது 1 2 2 இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 1 2. நேற்று பார்த்தீங்கன்னா 733 3ஆம் நம்பர் டபுள்ஸ் கொடுத்தாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா 2ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடைசி கடைசி 2 நாளுமே டபுள்ஸில் கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி 744 டபுள்ஸில் வந்துருந்துச்சு, சரிங்களா. அதுக்கு மற்றதெல்லாம் பார்த்தோம்னா வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருந்தாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா 12 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் 10 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வரலாம் அப்படின்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், சரிங்களா. ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் 1ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 0, இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் 1ஆம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்தது 7ஆம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.